அதை பற்றி யாரேனும் சிந்திக்க வேண்டும் அல்லவா? நாம் அதை பற்றி சிந்திப்போம். முடிந்தால் அதற்கு ஏதேனும் வழிகள் இருந்தால் அவைகளை செயல்படுத்த முயற்சி செய்வோம். புகைப்பிடித்தல், கழுத்து வரை உணவு உண்ணுதல், பிறகு இந்த யாராவது ஏதாவது சொன்னால் உடனே மறுத்து பேசுதல், யாரேனும் புதிதாக ஒரு முயற்சியை செய்தால் அதெல்லாம் விளங்காது என்று சொல்லுவார்கள், முன்மொழியும் போது நிச்சயம் நடக்காது என்று சொல்லுவது, இவை அனைத்தையும் பழக்க வழக்கங்களாலேயே நாம் தூக்கிக் கொண்டிருக்கிறோம். அவைகளை இறக்கி வைத்து விட்டால் நிறைய விஷயங்கள் தானாகவே நடக்கும். இந்த வாக்மேன் வெற்றி பெறும் என்று யாராவது நம்பினார்களா? ஸ்டீவ் ஜாப்ஸ் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒன்றை ஆரம்பிக்க போய் அதனுடைய விளைவுகளாக 1 2 3 என்று மாறி மாறி வந்து கடைசியில் கொரில்லா கிளாஸ் வந்தவுடன் ஐபோன் வந்தது. ஐபோன் வரும் என்று யாராவது கனவு கண்டார்களா? ஐபோன் வந்த பிறகு யாராவது ஒருத்தராவது அதை கீழே வைக்கிறார்களா? இதுதான் பழக்கங்கள். பழக்கங்கள் நம்மை மாற்றுகின்றன. இந்த பழக்கங்களை பற்றி கூறும் பொழுது இன்னொன்றையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. வாடிக்கையாளர்களை சில பழக்கங்களை ஏற்படுத்தி நம்மோடு அழைத்துச் செல்லும் பொழுது அவர்கள் மற்ற அத்தனை வழிகளையும் மறந்து விடுகிறார்கள். அதனால் தொடர்ந்து அதிலேயே பயணிக்கிறார்கள். பிராண்ட் லாயல்ட்டி. என்ன செய்வது? இதைத்தான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் நன்மை தருவதாக கூறுவதை ஏற்றுக்கொண்டால் அவர்களின் பங்களிப்பை இப்போதிருந்தாவது நாம் போற்றுவோம். வித்தியாசமான பங்களிப்பு எப்படி அதை செய்ய முடியும்? சிலர் புதிதாக ஏதோ ஒன்றை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அதை வரவேற்று ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி நாம் செய்யும் பொழுது அவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வருகிறது. புதிதாக செல்பவர்களும் அதில் இணைகிறார்கள். சில கதைகளை எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அல்லது நிகழ்வுகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். யாரோ ஒரு மதகுரு எல்லோரையும் கூட்டிக் கொண்டு சென்று எல்லோரும் இறந்து விடுங்கள் என்று சொன்னாராம். அவர்கள் அத்தனை பேரும் இறந்து விடுவதற்கு தயாராக இறந்து விட்டார். இதை என்னவென்று சொல்லுவது? இதையும் ஹேபிட், பழக்கம். இந்த பழக்கத்தை பழகியதால், அவரை பின்பற்ற வேண்டும் என்ற பழக்கத்தை பழகியதால் இப்படி ஆகிவிட்டார்கள். இதற்கு நாம் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய மூளை, அதாவது நம்முடைய திங்கிங் ப்ராசஸை சரி செய்து கொண்டோமேயானால் இது மாதிரி இந்த அடிக்ஷன் பிஹேவியர் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு.
தலைக்கவசம், சீட்டு பெல்ட்டு, இந்த ஹெல்மெட்டு, அப்புறம் இந்த லேன் டிரைவிங், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இவைகளை எல்லாம் சரியான முறையில் எடுத்து சென்றோமேயானால் அவைகளை பழக்கங்களாக கொண்டு வந்து சரியான முறையில் அவர்களை பயன்படுத்த வைத்தோம் என்று சொன்னால் நிறைய விபத்துக்கள் குறையும், நிறைய மரணங்கள் குறையும். ஆக இந்த ஒரு கருத்து மிக அருமையாக எடுத்துச் சொல்லப்பட்டிருப்பதால் இதனால் ஏற்படக்கூடிய கால விரயம், பொருள் விரயம், மனித விரயம், மற்ற அனைத்து விரயங்களையும் தவிர்ப்பதற்கு பழக்கங்கள் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கின்றன. மேலாண்மையை பொறுத்தவரை சந்தைப்படுத்துதலிலும் பணியமர்த்துதலிலும் வெகுவாக இவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அதை தாண்டி நம்முடைய நிகழ்வுகள் பலவற்றிலும் அவை நடைமுறைகளில் பலவற்றிலும் அவை இருக்கும் பொழுது அவைகளை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதை கொஞ்சம் நம்முடைய கருத்தை திருப்பி பார்த்தோமேயானால் ஒழுக்கம், அதாவது டிசிப்ளின், நம்முடைய உந்துகளை ஓட்டும் பொழுதோ அல்லது நடக்கும் பொழுதோ அல்லது ஏதேனும் குப்பையை எறியும் பொழுதோ இருக்கக்கூடியவைகளை கூட மாற்ற வழிகள் இருக்கின்றன என்ற காரணத்தினால் பழக்கங்கள் மிகவும் கூர்மையானவை. அதுவும் அது இரண்டு பக்கமும் தைக்கக்கூடிய வகையில் இருக்கும் கத்தி. அதனால் பழக்கங்களை சரியான முறையில் சீர்படுத்தி சரியான முறையில் செய்யும் பொழுது அருமையான பலன் தரும். கடைசியாக ஒரே ஒரு நிகழ்வு, 1987 லண்டன் அந்த சுரங்க ரயில் பாதையில் ஒரு பெரிய விபத்து நடந்தது. அதுவரையில் அவர்கள் நடந்தவர்கள் எல்லோரும் ஒரே முறையில் சென்று ஒரே முறையில் வெளிவந்து ஒரே முறையில் இருந்திருக்கிறார்கள். கொஞ்சம் கூட ஒரு மாற்றத்தை எண்ணிக்கூட பார்க்காமல் இருந்ததனால் பலியானவர்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக போனது. அப்படி அளவுக்கு அதிகமாக போனதற்கு காரணமே அவர்களுடைய பழக்கம் ஒரே நிலையில் சென்று இடது பக்கமே சென்று, ஏன் இது இல்லை என்றால் இதைத்தான் மாற்றி யோசி என்று சொல்லுகிறார்கள், திங்க் டிஃபரண்ட்லி என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லும் பொழுது சில தேவையில்லாத பழக்கங்களை திங்க் டிஃபரண்ட்லி குழிபறித்து மூடிவிடும். அதை செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். நாம் தயாராக இருக்கிறோம். இன்னும் மற்றவர்களையும் அழைத்துச் செல்லுவோம். செல்லுவோமா? நன்றி. மீண்டும் இணைவோம்.